இன்றைய ராசி பலன் சொல்லி பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு பொறுத்தவரையில் இன்று புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். வெற்றி வாகை சூடக்கூடிய நாள் தான். இன்று அம்மன் வழிபாடு செய்வது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது. நீண்ட நாள் வழக்குகளில் நீங்கள் விடுவிருப்பீர்கள். உங்கள் மீது விழுந்த பழி விலகும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை இன்று நன்மைகள் நடக்கும் நாளாக இருக்கும். எதிலும் மன தெளிவோடு செயல்படுவீர்கள். குழப்பங்களில் இருந்து விடுபடுவீர்கள். வேலையிலும் வியாபாரத்திலும் சுறுசுறுப்பு இருக்கும். பெரியவர்களின் ஆரோக்கியத்தில், குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தும். மீனராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இன்று ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் அதிக நாட்டம் இருக்கும். கோயில்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இறை வழிபாட்டின் நம்பிக்கை அதிகரிக்கும். துன்பங்கள் விலகும் நாள். வேலையும் வியாபாரத்திலும் முன்னேற்றம் அதிகரிக்கும் நாள். கடகராசிக்காரர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாக இருக்கும். நீண்ட தூர பயணங்கள் நன்மையாக கொடுக்கும். ஆரோக்கியத்தோடு சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். மனதை ஒருநிலைப்படுத்திக் கொள்ளுங்கள். நிம்மதியான தூக்கமும் சாப்பாடு மட்டும்தான் உங்களுக்கு இப்போது தேவை. மற்ற விஷயங்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். சிம்மராசிக்காரர்களுக்கு இன்று கொஞ்சம் நிதானம் தேவை. தேவையற்ற கோபத்தை பிரச்சனைகளை வரும் வாய்ப்பு உள்ளது. வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள். நிதானமாக நடந்து கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். இறை வழிபாடு செய்து மனதிற்கு அமைதியை தரும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை இன்று சில பல சிக்கல்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். வேலையும் வியாபாரத்திலும் சின்ன பின்னடை வரலாம். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வரலாம். நிதானமாக இருங்கள். அனுபவசாலிகள் சொல் பேச்சை கேட்டு நடந்தால் பிரச்சனை இல்லை. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை இன்று நிதானம், பணிவு, அடக்கம் தேவை. ஆர்ப்பாட்டம் கூடாது. அனாவசிய பேச்சு வேண்டாம். முன்கோபம் வேண்டாம். புது முடிவுகளை எடுக்க வேண்டாம். அன்றாட வேலையை மட்டும் கவனம் செலுத்தினால் போதும். நீண்ட தூர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரை இன்று நலமான நாளாக இருக்கும். சொர்க்கமான நாளாக இருக்கும். நீண்ட நாள் பிரிந்த உறவுகளை சந்திக்க வாய்ப்புகள் உள்ளது. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை உண்டாகும். நிதி நிலைமை சீராகும். பண்டிகைக்கு தேவையான பொருட்கள் இன்றிலிருந்து வாங்க துவங்கி விடுங்கள். கொஞ்சம் சுப செலவுகள் ஏற்படும். தனுசு ராசியை பொறுத்தவரை இன்று நட்பு ரீதியாக நிறையா நல்லது நடக்கும். உங்களுடைய பிரச்சனை 4 பேர் உதவி செய்வார்கள். வருமானத்தில் சின்ன சின்ன சிக்கல் வரும். பக்கத்தில் வந்த பணம் கையை விட்டு சேர முடியாத சூழ்நிலை உண்டாகும். இன்றைய பௌர்ணமி அம்மன் கோயிலுக்கு போங்க, நல்லது நடக்கும். மகர ராசிகளை பொறுத்தவரை இன்று தேவையற்ற மனக்கலவை இருக்கும். கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். உடல் அசதி அதிகமாக இருக்கும். வேலைப்பளுவை சமாளிக்க முடியாது. இருந்தாலும் கடமைகளை தள்ளி போட முடியாத சூழ்நிலை தள்ளப்படுவீர்கள். இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து விடுபட குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை இன்று தெளிவாக சிந்திப்பீர்கள். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருப்பீர்கள். எதிரிகள் தொல்லை இருக்காது. முதலீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. வியாபாரத்தை விரிவு செய்யலாம். நல்லது நடக்கும் நாள். இரவு நல்ல தூக்கம் கிடைக்கும். மீனராசிகளை பொறுத்தவரையில் இன்று உற்சாகமாக செயல்படுவீர்கள். குடும்பத்தோடு நேரத்தை செலவு செய்வீர்கள். சுப செலவுகள் ஏற்படும். நீண்ட தூர பயணங்களை நன்மையாக அமையும். ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்தினால் போதும். இறைவனின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். இதாங்க இந்த இன்னையோட ராசி பலன். நன்றி.